ஜெயக்குமார் சார் வணக்கம். தற்போது இரட்டை இலை சின்னம் உங்கள் அணிக்கு கிடைத்திருக்கிறது. ஈசாந்த், உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம், ஜெயக்குமார் பேசுறேன். உங்க கேள்வியே தப்பு. முதல்ல உங்கள் அணின்னே சொல்லாதீங்க, உங்கள் கட்சிக்கு மாபெரும் இயக்கத்துக்கு கிடைச்சிருக்குன்றது சொல்லுங்க. அதனால உங்க கேள்வியே முதல்ல தப்பு. அது இயக்கம் பண்றது ஒரு ஒருமித்த கருத்தோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒற்றுமையோடு 1.5 கோடி தொண்டர்களை வந்து ஒருமித்த கருத்தோடு தலைமை கழக நிர்வாகிகள் முதல் கொண்டு அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று கிளை கழக செயலாளர்கள் எல்லா அளவுலையும் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பொதுக்குழு செயற்குழு தீர்மானம் நிறைவேற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் தான் வெற்றி சின்னமான இரட்டை இலை எங்களுக்கு தான் என்று ஏற்கனவே எல்லா வகையிலும் உறுதிப்படுத்தியிருக்கோம். ஆனால் இது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே வேண்டுமென்ற உள்நோக்கத்தோடு எப்படியாவது முடக்க வேண்டும் இரட்டை இலையை, எப்படியாவது கட்சியை வந்து ஒழித்து விட வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காத ஒன்று. எனவே இது நல்ல வரவேற்க தகுந்த தீர்ப்பு. இனியாவது வந்து தினகரன் தரப்பினர் வந்து திருந்தினால் சரி. ஹலோ,
ஜெயக்குமார் சார், அதே நேரத்துல டிடிவி தினகரன் அணியிலிருந்து சொல்லும் போது அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் அவங்ககிட்ட தான் அதிகமா இருக்கிறாங்க, தொண்டர்கள் தங்கள் பக்கம்.
இதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு புளிச்சு போன கதைங்க. இதெல்லாம் சொல்லி சொல்லி வந்து ஓஞ்சிட்டாங்க அவங்க. இதை எதாவது சொல்லி இருப்பாங்க, கீறல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி. அதெல்லாம் வந்து உண்மை இல்லை. 1.5 கோடி தொண்டர்கள் எல்லாம் எங்க பக்கம் இருக்கிறாங்க, எல்லா நிர்வாகியும் இருக்கு, அம்மா அமைத்த அரசு இருக்கு, புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம், கட்டி காத்த அம்மா கிடையாது இயக்கம் இன்னைக்கு நல்லா வழி நடத்தப்படுது.